Why should I feed you somewhere in the Nil sociedad under the juniorع Brefu. höe yo yehını, who you way. My father will aquí socle, and the pathals are taken too strong and easy to come back. My father would

அவர் கொஞ்சம் எட்டு எட்டு மாடுண்ணா ஒரு பத்து நிமிஷம் அவர் எட்டு இந்த காட்சி முடிச்சுட்டு ரமேஷன் थम्र्चै, नखन्य उड़थ, इस अधाउर? तै मिननन आत पाहु, नाज निगनन माधुने खैसे घन स् सअवा, statistics, magazine, जी खना म्लान में। Wen ना जी खोशीन independोर. इस विंडेता विंड सुलो जो

அம்மா <laughs> வரைக்கும் <laughs> தாய்ருவா தாயே என்னமா நிலக்கண்ணு போட்டு போச்சு நிலக்கண்ணு போட்டு போச்சு மாட முடிமையான வந்து இரு யாருமாண்டா

ஒரு கோயில் கட்டுறீங்கள உள்ள எல்லாம் ஒரு ஏசி போடுறீங்களா ஒரு ஃபேனு போடுறீங்களா ஏமா வெயில் காய்ச்சி அனல் எப்படிலாம் உக்காந்து மாட்டி வச்சுக்கிருப்பாங்க டைம் பாத்துன்னு உட்காந்து கிடைக்கா திடீர்னு ஆத்தாள் போரை வச்சா ஒரு டிவி பாக்கு ஒரு ரெண்டு எல்இடி டிவி விற்குதா உள்ளோ தலையை பாத்துக்கிட்டாரும்மா சொல்லி வாங்கி எல்இடி டிவி வாங்கி வைக்க சொல்லி

நூறுமே <laughs> நூறு ஒரு தேவிடா பண்ண சாவு அடிக்கணும்டா பிளாக்ல இருக்கிற தேவிடா ஆபரேட்டர் முதல்ல சாவு அடிக்கணும்டா انا காலி பண்ணி 100 ரூபாய் கோட்ற கூட 300 ரூபாய் விக்கலாம் நான் நாலு நாள் விட்டானா இறிட்டமா இறி ஆ கஷ்டப்பட்டு வரான் தெரியாது அம்மா தாயே வந்து சந்தோஷமா நல்லபடியா போய் வாமா திருப்பி எங்கடுங்க இறங்கி வந்தனா ஐயா பெரிய பழமா தருவாரு பெரிய பழமா சாமிடா வந்து சாமியா ગંધિયા બેચiram બાર સકલકબે લો ઉપર નતો ન લયો આ તા પર પર